Hi friends, welcome back to our channel Double Damaka. நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா Friday market தான் வந்திருக்கோம். இங்கே வந்து கொஞ்சம் வீட்டுக்கு வந்து ஃபர்னிச்சர்ஸ் தேவைப்படுது, அதை வந்து வாங்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு. இங்கே நமக்கு முதல் தடவை புத்தம் புதிய ஐட்டங்களும் கிடைக்கும். அப்புறம் வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருப்பாங்கல்ல, செகண்ட் ஹேண்டாக விற்றுட்ருப்பாங்களா, அதுவுமே கிடைக்கும். ஒரே மார்க்கெட்டில் ரெண்டுமே கிடைக்கும். ஸோ நம்ம அதில் எது நமக்கு செட் ஆகுதுன்னு பார்த்து வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே Friday market வந்திருக்கோம். இங்கே வந்து தேர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டேயில் தான் இருக்கும். நாங்கள் வந்து தேர்ஸ்டே ஈவினிங்க்கு மேலே தான் வந்திருக்கோம். அப்பவுமே கூட்டம் கம்மியாக இருந்தது. ஃப்ரைடேனா பயங்கர கூட்டமாக இருக்கும், தேர்ஸ்டேனால கூட்டம் கம்மியாக இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து ப்ளூ பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் எல்லாமே அரபியில் இருக்குது. இந்த சைடும் அரபியில் தான் இருக்குது, அந்த சைடும் அரபியில் தான் இருக்குது. பட் நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்குது, தொழுகை பண்ணுறதுக்கு மஸ்ஜித் இருக்குது, கூடவே சேர்ந்து வாஷ்ரூம் எல்லாமே இருக்குது. ஸோ லைட்டாக நம்ம அதை வந்து ஒரு ஸ்கே ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஸ்கேன் பண்ணிங்கன்னா அப்படியே இங்கிலீஷில் வந்துடும். அதை பார்த்துட்டு நம்ம வந்து நமக்கு என்ன வேணுமோ அதை வாங்க போகலாம். நமக்கு வந்து ஃபஸ்ட்டு இப்போ வந்து மெயின் மெயின் வந்து கபோர்டு தான் வேணும். வைக்க துணியெல்லாம் வைக்கிறதுக்கு இடம் இல்லை, எல்லாம் அங்கே அங்கேன்னு போட்டு வச்சுருக்கேன். ஸோ செட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு கபோர்ட் பார்க்க வந்திருக்கோம். இங்கே சென்டராக ஒரு ஃபவுண்டைன் இருக்குது. அந்த ஃபவுண்டைனுக்கு முன்னாடி வந்து புதுசாக பிராண்ட் நியூ ஐட்டங்கள்லாம் இருக்குது. ஃபவுண்டைனுக்கு பின்னாடி வந்து நமக்கு வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ண ஐட்டங்கள்லாம் இருக்குது. இதெல்லாமே புதுசாக பண்ணி வச்சுருக்காங்க. சோஃபா, கட்டில், அதுக்கப்புறம் கார்பெட்டு, இப்படி எல்லாமே இருக்குது. இது எல்லாமுமே புது ஐட்டங்கள் தான். புது ஐட்டங்களெல்லாம் நல்லா ரேப் பண்ணி பத்திரமா வச்சுருக்காங்க. ஏன்னா ஓப்பன் ஏரியாவில் இருக்குல்ல, டஸ்டி ஆயிரும். ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து புது ஐட்டங்கள். நமக்கு வந்து புது ஐட்டங்கள் பார்த்துட்டு ரேட்டெல்லாம் கேட்டுட்டோம். இப்போ ஃபவுண்டனுக்கு பின்னாடி இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால போய் நம்ம அப்படியே செகண்ட் ஹேண்டும் பார்த்துட்டு வந்துடலாம். சம் செகண்ட் ஹேண்ட் வந்து பார்க்க புதுசு மாதிரியே இருக்கும். ஏன்னா அது வந்து ஒவ்வொருத்தங்க யூஸ் பண்ணுறதை பொறுத்து தானே. நம்மக்கிட்ட வர்ற பொருளை நம்ம சில பேர் நீட்டாகவே யூஸ் பண்ணுவோம். அப்போ வந்து அதை விற்றாங்க அப்படின்னா நமக்கு நல்ல ஐட்டம் கிடைக்கும். இது வந்து முழுக்க முழுக்க நம்மளோட லக்கு தான். அப்புறம் நல்லா பார்த்து வாங்கணும். ஒரு கடையை மட்டும் விடவே கூடாது. எல்லா கடையிலையும் நீங்கள் ஏறி இறங்கி பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற மணிக்கு கண்டிப்பாக நமக்கு ஒர்த்தாக கிடைக்கும். ஏன்னா சில பேர் டக்குன்னு இந்தியா போவாங்க. அப்புறம் கொய்ட்டிஸ்லாம் அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட தீமையே மொத்தமும் மாற்றிடுவாங்க. அதனால தான் நிறைய வந்து செகண்ட் ஹேண்ட் ஐட்டங்கள் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் டுவெண்ட்டி கேடிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டீலை விட உட்டன் வந்து ரேட்டு கம்மியாக இருக்குது. ஏன்னா அதை வந்து தனித்தனியாக நம்ம பிரித்து நம்ம போய் வீட்டில் ஃபிக்ஸ் பண்ணணும். இதில் ஒரு சிக்ஸ் டோர் கபோர்டு இருந்தது. அது வந்து டுவெண்ட்டி கேடி தான் சொன்னாங்க. பட் அதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கேடி ஆகும் அப்படின்னாங்க. ஆறு டோர் இருக்குது. மொத்தத்தையும் உள்ளே பேக்கப் பண்ணிடலாம். இந்த கபோர்டு தான் நிறைய ஸ்பேஷியஸாக இருக்குது. பட் இது ஒவ்வொரு பார்ட்டாக கலத்தி நம்ம லிஃப்ட்லேயும் வராது. அதை கொண்டுட்டு போய் ஃபிக்ஸ் பண்ணும்போது நமக்கு இதே மாதிரி நீட்டாக இருக்குமா அப்படின்னு தெரியல. ஏன்னா எல்லாமே ப்ளைவுட்டு, உட்டன் கிடையாது, எல்லாமே ப்ளைவுட்டு. ஸோ ஹஸ்பண்ட் சொன்னாங்க ஸ்டீலே நம்ம போயிடலாம், அதுனா லிஃப்டில் மெயினாக லிஃப்ட்டில் வர்ற மாதிரியே பார்க்கலாம், டக்குன்னு நம்ம வீடு மாறுறதா இருந்தால் அதுதான் வசதியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் அந்த கருத்து வந்து கரெக்டு தான் அப்படிங்கிறதுனால நானும் ஓகே சொல்லிட்டோம். ஸோ நாங்கள் செலக்ட்லாம் பண்ணிவிட்டு நம்ம வண்டி வர்றதுக்கு ஆப்பில் நம்ம பார்த்து பார்த்து நமக்கு டயர்ட் ஆகிடுது. நான் அத்தனை கடை ஏறி இறங்குறோம். ஈவினிங்க்கு மேலே வந்தாலுமே கொஞ்சம் வெயிலாக தான் இருக்குது. அதனால் ஒரு குட்டி ஸ்நாக்ஸ் பிரேக் எடுத்துகிட்டு திரும்ப வந்து பார்க்கோம். இன்றைக்கி வியாழக்கிழமனால கூட்டம் கம்மியாக இருக்குது. நீங்கள் Friday market போனீங்கன்னா வியாழக்கிழமை வந்து பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஃப்ரைடே வந்து அவ்வளோ கூட்டமாக இருக்கும். இது வந்து இப்போ புதுசாக ஆட் ஆன் பண்ணியிருக்காங்க இந்த வண்டி. நீங்கள் எங்கே போகணுமோ அங்கே சொன்னீங்கன்னா அவங்க ட்ராப் பண்ணிடுறாங்க. பட் காசு கொடுக்கணும்.
இந்த பைக் வண்டி வந்து நல்லா ஓடிட்டுருக்கு. ஃப்ரைடே மார்க்கெட்டில் நிறைய பேர் நல்லா யூஸும் பண்ணுறாங்க. இது வந்து எல்லாமே செகண்ட் ஹேண்ட் ஐட்டம் தான். பட் இந்த டைனிங் டேபிளும் எஸ்பெஷலி சோஃபாவும் செகண்ட் ஹேண்டில் ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப நீட்டாக இருந்த மாதிரி இருந்தது. பார்த்துக்கிட்டே எல் எந்த சோஃபாவை பார்த்தாலுமே ரொம்ப நீட்டாக க்ளீன் பண்ணி நல்லா ரேப் பண்ணி வச்சிடுறாங்களா, அப்போ டஸ்ட் ஆகாமல் புதுசாகவே இருக்குதா அப்படின்னு. இந்த கேமிங் சேர் எல்லாமுமே டுவெண்ட்டி கேடி கிட்டே இருக்குதுன்னாங்க. நம்ம கொஞ்சம் பார்கெயின் பண்ணலாம். கண்டிப்பாக செகண்ட் ஹேண்ட் ஐட்டத்துக்கு நம்ம பார்கெயின் பண்ணி நம்ம ரேட்டை வந்து கம்மி பண்ணலாம். நாங்கள் நைட்டே ஆகிட்டு அப்போ தான் ஃபைனலாக நாங்கள் என்னெல்லாம் வாங்கணுமோ அதெல்லாம் வாங்கி இப்போ வண்டியில் ஏற்ற போகிறோம். அதுக்குமே நமக்கு அவங்க வந்து நமக்கு நம்ம ஊரில் போர்ட்டர் மாதிரி இருப்பாங்களா, அதே மாதிரி லோட் மேன்லாம் இருக்காங்க. அவங்களே எடுத்துகிட்டு வந்து நமக்கு வண்டியில் ஏற்றி கொடுத்துருவாங்க. நம்ம அதுக்கும் காசு பே பண்ணிட வேண்டியதுதான். இப்போ இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் வந்து நான் என்னென்ன பொருள்லாம் வாங்கியிருக்கேன், என்ன ரேட்டில் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது வந்து ஒர்த்தா இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த Kuwait இல் வந்து நம்ம ரொம்ப நாள் இருக்க முடியாது. எப்போ வேணாலும் நம்ம ஊருக்கு போக ரெடியாக இருக்கணும். ஸோ எதுவுமே நம்ம வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக வாங்கி வைக்க வேண்டாம். அப்பப்போ தேவைக்கு ஏற்ற மாதிரி அதில் வந்து எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை வாங்கலாம் அப்படிங்கிறது தான் எங்கள் ரெண்டு பேரோட மைண்ட் செட்டு. நான் கொஞ்ச நாள் இந்த மைண்ட் செட்டில் இல்லை, பட் ஹஸ்பண்ட் அதை சொல்லி சொல்லி இப்போ நான் அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன்.
Kuwait இல் இந்த Friday market மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக்லேயும் நிறைய குரூப்ஸ் உண்டு. அது போக இந்தியன்ஸ் இன் Kuwait லேயுமே ஃபர்னிச்சர்லாம் நிறைய பேர் சேல்ஸ் பண்ணுவாங்க. அதுலேயும் நம்ம செக் பண்ணிவிட்டு வெரிஃபை பண்ணிவிட்டு நமக்கு வந்து தேவையான ப்ராடக்டை வந்து வாங்கிக்கிடலாம். ஸோ செகண்ட் ப்ராடக்ட் வந்து Kuwait இல் வந்து கொஞ்சம் ஈஸியாகவே கிடைக்கும். நிறைய பேஜஸில் வந்து சேல் பண்ணுவாங்க. ஸோ வாங்குறது வந்து ரொம்பவே ஈஸி. நம்ம வாங்கினதெல்லாம் நல்லா தொடச்சிட்ருக்கோம். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே கொண்டு போகலான்னு. ஷூ ரேக் வந்து ரொம்ப அழுக்காக இல்லை, ஈஸியாக லைட்டாக வைப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஷூஸ் எல்லாம் அடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ஷூ ரேக்கில் வந்து நம்மளோட எல்லா ஷூஸு செப்பல் எல்லாமே ஃபிட் ஆச்சுது. இது வந்து நமக்கு டென் கேடின்னு வாங்கினோம். இந்த கபோர்ட்லலாம் உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பொடி மாதிரி தூசியாக இருக்குது. ஸோ இதை துடைக்க தான் பெரிய டாஸ்க்காக இருந்தது. இந்த ஃபோர் ட்ராயரு நல்லா ஒய்டாக இருக்குது, நல்லா வித்து நிறைய இருக்குது. பட் துடைக்கிறது பயங்கர பாடு. பட் இது வந்து என்னோடய பையன் வந்து சூப்பராக தொடச்சி தந்துட்டான். நான் ரெண்டு இது அவன் ரெண்டு இதுன்னு சொல்லி அதை தொடச்சி அதில் திங்ஸ் எல்லாமே இம்மிடியேட்டாக வச்சுட்டோம். ஏன்னா அதில் அவனுக்கு நான் ஒரு ரேக் கொடுத்துருக்கேன்னா அதனால் அவன் ரொம்ப எனர்ஜியாக பண்ணான். இதுவும் டென் கேடி. அடுத்தது நம்ம வாங்கியிருக்கிறது தான் இந்த ஸ்டீல் கபோர்டு. இந்த ஸ்டீல் கபோர்டும் டென் கேடின்னு வாங்கினோம். ஆல்ரெடி இந்த பக்கத்தில் இருக்க ரெண்டு சிங்கிள் டோர் இருக்குல்ல, அதெல்லாம் த்ரீ த்ரீ கேடின்னு வாங்கினோம். பட்டு இன்றைக்கி நம்ம ஃப்ரைடே மார்க்கெட்டில் செக் பண்ணும்போது அது வந்து ஃபைவ் கேடின்னு சொன்னாங்க. சிங்கிள் வந்து ஃபைவ் கேடி, டபுள் வந்து
Ten K D, fifteen K D, twenty K D. அதோட ஹைட்டு அது நீட்டாக இருக்குது, அதெல்லாம் பொறுத்து மாறுது. பட் நம்ம வாங்கியிருக்க கபோர்ட் வந்து டென் கேடி. ஓவராலாக தேர்ட்டி கேடிக்கு வாங்கியிருக்கேன். இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துக்கு எனக்கு எந்த திங்ஸுமே வாங்க வேண்டாம். இதுதான் நான் வந்து ஃப்ரைடே மார்க்கெட்டில் ஷாப் பண்ணது. இதிலலாம் உள்ளே என்ன வச்சுருக்கேன், அடுத்தடுத்து எதாவது தேவைப்படுதா அப்படிங்கிறத அடுத்தடுத்த விலாகில் ஷேர் பண்ணுறேன்.